மாவு பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற மாவு இதுதான். சரி ஓகே, இன்றைக்கி மாவு ஆட்டி போட்டுடலான்றதுக்காக தோசை ஊற்றி முடிச்சாச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து வேர்க்கடலை சட்னி தான் அரைச்சிருந்தேன். இப்போ தான் சாமி சாப்பிட்டு போனாங்க. அதை தண்ணி சூடு பண்ணலாம் குடிக்கிறதுக்காக.
ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவு காலியான உடனே யார் வந்து ஊற வைப்பான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாவு வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு. கொஞ்சமாக இருக்கிறதுக்குள்ளேயே நம்ம மண்டையில் ஏதோ ஒன்று பண்ணோம், அரிசி ஊற வைக்கணும் ஊற வைக்கணுன்றதுக்காகவே. சரி, பச்சை அரிசி ஒரு 5 கிளாஸ் எடுத்து புடச்சி ஊற வைக்கலான்னு பார்த்தா இந்த அப்பா ஹாய் சொல்கிறாரு. ஆ சரி போதும், தம்பி ஹாய் சொல்கிறான் நான் பேசுகிறத பார்த்துட்டு, வீடியோ ஓடுறதை பார்த்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பச்சை அரிசி வந்து 5 கிளாஸ் வந்து எடுத்து சின்னதாக இருக்கும் போதும். ஸோ எதுவுமே இல்லை, இருந்தாலும் லைட்டாக புடச்சிக்கலான்ட்டு லைட்டாக புடச்சிட்டு அதையும் வந்து பக்கெட்டில் போட்டுக்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி 5 கிளாஸு, அந்த நான் வச்சுருப்பேன் சாப்பாட்டு அரிசி கிளாஸுன்ட்டு ஒரு கிளாஸு, அதில் போட்டாவே ஒரு வாரம் கரெக்டாக வரும். ஏன்னா நம்ம 2 வேளையுமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை அந்த மாதிரி ஊற்றுறதால வந்து நாங்கள் 5 கிலோ, ஐ மீன் 2 கிலோ போட்டிருக்கேன். இதில் 5 கிளாஸு, அதில் 5 கிளாஸுன்ட்டு. ஸோ மொத்தமாக 2 கிலோ கணக்கு வரதால நமக்கு ஈவினிங் மட்டும் இல்லை, ரெகுலர் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மட்டும் தான் நாங்கள் எப்பவுமே டிஃபன் ஊற்றுவோம், மார்னிங் கிடையாது. ஸோ அதனால் வந்து கம்மியாக தான் இருக்கும், தேவைப்படும். இப்போ மாவு அதிகமாக தேவைப்படுறதால நம்ம வந்து உளுந்தும் வந்து ஊற வச்சுக்கலாம் 2 கிளாஸு. அது கூடவே வந்து வெந்தயமும் போட்டு ஊற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
அரிசி ஊற வச்சுட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அரிசி ஊறட்டும். இப்போ உளுந்து ஊற வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஊற வச்சுட்டு அவ்வளோதான். இங்கே வச்சுக்கலாம், அப்புறமா மறைச்சிக்கலாம். இப்போ நம்ம என்ன எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கவரு கோதுமை இருந்திருக்கும். இந்த கோதுமை வந்து புடைக்க சொன்னாங்க. இதை புடைச்சிட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு கொடுத்துட்டு அவர் போய் அரைச்சிட்டு வந்துடுவார். இதில் புடைக்க முடியலன்னு சொல்லிட்டு, பக்கத்து வீட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கோதுமை செடிக்கிறது இது. அதனால் அந்த அக்கா வச்சுருப்பாங்க, நிறைய கூட போட்டுக்கலாம். நம்ம சீக்கிரமாக முடிச்சிடலாம். தம்பி வேறு தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து முடிச்சிடலாம். எப்படி ஜலிச்சுலாம் வந்துடும். வெயில கொட்டுது பாருங்களேன். அது சின்ன சின்னதாக தான் வந்துடும். தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் பொறுக்கிட்டு கொட்டுது பாருங்க. மாதிரி வந்து நம்ம நல்லா இது பண்ணிட்டே இருந்தோம்னா வந்து வந்துடும்.
சேர்ந்து ஆடுறாங்க. என்ன இது பாருங்க, மேலெலாம் அந்த இதெல்லாம் இதெல்லாம் வந்துடும், அதுவும் வந்துடும். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ஒன்று வீடெல்லாம் வருது. சரிம்மா, ஃபேன் ஆஃப் பண்ணுறியாடா? கிரைண்டர் வந்து இப்போ தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். உளுந்தை கழுவியாச்சு, நல்லா டைட்டாக போட்டுட்டு உளுந்து வந்து போட்டுருவோம். ஏன்னா தனியாக கல் மட்டும் ஓட விட்டு போட்டால் சவுண்டு டப்ப டப்ப டப்பன்னு கேட்கும். அதனால் இப்போ போட்டு விட்ருவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்று நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, பயப்படாத. நீ சவுண்டு கேட்டு பயந்தா நான் என்னடா பண்ண முடியும்? உளுந்து போட்டு எடுத்துட்டா கூட அப்புறமா கூட நம்ம என்ன ஃப்ரெண்ட்ஸ் பொறுமையாக கூட இது போட்டுக்கலாம். என்னது இது, அரிசி போட்டுக்கலாம்.